மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பிள்ளைகளை வணக்கம். நாங்கள் சிறு பிராணிகள், முயல், வண்ணாத்தி பூச்சிகள் என்ற செயற்பாடுகள். உதாரணமாக முயல், வெள்ளை முயல் உண்டு ஒரு கரட் வாயில் வச்சிருக்கு மாப்பிள்ளை, நல்ல கருத்தான படம், அதை வரைந்து காட்டுறேன். சரியா? முயல் முயலாம் முயல். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? முயல் இந்த வாய் எடுப்போம், வாய் எடுப்போம். முயல் முயல் பெரிய செவி முயல், கண் முயல், வெள்ளை முயல் தான் வாய் தான் செவி வெள்ளை முயல். இந்த வாயில் கரெக்டாக போடல சரி. இந்த மாதிரி கரெக்ட் துண்டை தூக்கி அது சிவப்பு கலர், இது பென்சிலால் சொல்லியாச்சா முயல் சரி. இந்த அம்சம் போனால் சரி. கால்கள் நாலு கால், முயல் வால், இதுதான் முயல் படுது. முயல் நிறம் வெள்ளை நிறம் அப்படியே விடலாம். விட்டு நாங்கள் கரட்டுக்கு பெயிண்ட் அடிப்போமா? கரட்டு என்ன நிறம்? சிவப்பு. செஞ்சு பார்ப்போம். சரி, சிவப்பை வாயில் கப்பி கொண்டு முயல் இதை இருக்கிற கரட்டு அப்படியே இல்லை, கரெக்டாக வச்சுருக்கேன். பின்பு முயல்னு கண்ணை எடுப்போம். கண் கண்ணு பார்த்தீங்களா? நல்ல குழு, நல்ல கவர்ச்சியான கண் முயல். இதுக்கு முயலுக்கு வெள்ளை பெயிண்ட் நாங்கள் வெள்ளை நிறம் சாதாரண அடிக்கத்தான் வரும். வெள்ளை வெள்ளை நிறம் அடிக்கிறோமா? முயல் முகம் வெள்ளை முயல், கருங்கல் சாம்பல் முயலும் இருக்குது, தூய வெள்ளை முயலும் இருக்குது. ரெண்டு பேரும் நாங்கள் தூய வெள்ளை முயலுக்கு ஏற்படும்.
வால். நாங்கள் பின்பு முயலை நிறந்துட்டோம்னா அருவி போட்ட தெரியும். அந்த முயல் படுத்திருந்து கரட் துண்டை வச்சிருக்கு. கேரட் பீஸ் பூவின் மேலே வண்ணாத்தி பூச்சி இருக்கிறது நாங்கள் எடுப்போம். நீ சொல்லு, சாதாரண பூவின் மேலே வண்ணாத்தி பூச்சி பூ, ஒரு பூ, வட்டப்பூ, மஞ்சள் பூ வந்து வைப்போம். பச்சை கலர் பூவின் மேலே வண்டு வண்ணாத்தி பூச்சி தேன் குடிக்குமா போல இருக்கும். மகரந்தது மேலே இருக்கும். பூவின் மேல் வண்ணாத்தி பூச்சி வண்ணாத்தி பூச்சி சிவப்பு கலர் வண்ணாத்தி பூச்சி, மஞ்சள் நிறம். வண்ணாத்தி பூச்சியின் அம்சம் பல வர்ணங்கள் சேர்ந்தது. வர்ணங்கள் நீலம், மஞ்சள் புள்ளி, பள்ளி மஞ்சள், சிவப்பு, இது பார்த்தீங்கன்னா வண்ணாத்தி பூச்சி சாதாரணமாக உங்களுக்கு சாதாரணமாக வண்ணாத்தி பூச்சியின் அமைப்பு இப்படி இருக்கும். இப்படி வண்ணாத்தி அமைப்பை பறந்து கண்டால் இதுதான் வண்ணாத்தி அம்சம். இதுக்கு சிவப்பு மஞ்சள் சேர்ந்து அடிச்சு விட வர்ணம் விட சரி. பக்கத்தில் நிற்கி தான் வண்ணாத்தி பூச்சி. சிவப்பும் மஞ்சள் தனி மஞ்சளாக இருக்கும். மஞ்சள் மஞ்சள்னா வண்ணாத்தி பூச்சியில் தூக ரெண்டு மூணு வர்ணம் சேர்ந்துருக்கும். சிவப்பு மஞ்சள் வெள்ளை உங்களுக்கு தான் சரியான வண்ணாத்தி பூச்சி முயல். பார்த்தீங்களா? இப்போ வண்ணாத்தி பூச்சி தான் எல்லா வர்ணங்களும் சேரணும். மஞ்சள் சிவப்பு நிறம் வண்ணாத்தி பூச்சி பல வகை வர்ணம் சேர்க்கலாம். விரும்பிய வர்ணம் எதுவும் சேர்க்கலாம். செட்டி நாலு பிரிவாக போட்டு சரி. ஒரு மகரந்த இருக்கும் மாப்பிள்ளைகளை மற்ற முயல் கரடன சிறுவர் அதை அமைப்பர். அந்த ஃபோம்ஸ் வந்தால் சரி, அந்த பெருவட்டமான வெளிப்புற தோற்றம் சரியாக இருந்தால் சரி. நுணுக்கமாக கேமராவால் எடுத்த புறா போலையோ இந்த வண்ண பிரிவோட கீற வேண்டியது. சித்திரத்துக்கும் கேமராவால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வித்தியாசம். அதை இதை ரெண்டையும் கலக்கப்படாது. தத்துவம் நாங்கள் இப்போ பார்க்குறோம். ஆரம்ப இதில் அதன் அடிப்படை தன்மைகளை தான் காணுறோம். சரியா விளங்குதா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.